liberty தமிழர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் காங்கிரஸ் கட்சி ஆதரவாளர் திருமிகு kirthika tharan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இங்கே மிகப்பெரிய அளவுக்கு தமிழ்நாட்டில் சென்னையிலையும் சரி, சென்னையை ஒட்டிய மாவட்டங்களும் சரி, தென் மாவட்டங்களான கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி போன்ற மாவட்டங்களும் பாதிக்கப்பட்டுச்சு. இப்போ நீங்க தூத்துக்குடி மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு நம்ம பார்க்கிறோம். அமைச்சர் nirmala sitharaman அவர்கள் அவர்கள் வந்து கொடுத்த ஒரு பிரஸ் மீட் அது வந்து சர்ச்சையானது. அதன் பிறகாக அவங்க வந்து தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாதுன்னு கராரா சொன்னாங்க. ஆனா அதன் பிறகு அந்த பேரிடர் பாதிப்புகளை குறித்து ஆய்வு செய்வதற்காக நேற்று தூத்துக்குடி போய் விசிட் பண்ணி அதிகாரிகளுக்கு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. நிவாரணத்தை வந்து விவசாய பெண்களுக்கு நீங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு கொடுத்திருக்காங்க. இதற்கு மத்தியில நீங்களும் களத்துல போய் நேரடியாக தூத்துக்குடி மக்களோட இருந்திருக்கீங்க, நிவாரண பணிகளை மேற்கொண்டிருக்கீங்க. நீங்க என்ன புரிஞ்சுக்கிறீங்க? ஒரு பக்கம் இதுல அரசியல் இருக்கிறத பார்க்க முடியுது, இன்னொரு புறம் மத்திய அரசு வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, நாங்க போதுமான அளவுக்கு தகவல்களை கொடுத்தோம், ஆனாலும் வந்து அந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படலை, முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படலை, அமைச்சர்கள் எங்கேயும் போகல, அமைச்சர்கள் தூங்கிட்டு இருந்தாங்க அப்படின்ற விமர்சனங்களை எதிர்கட்சிகள் முன்வைக்கிறாங்க. நீங்க என்ன பாத்தீங்க, நீங்க என்ன புரிஞ்சுக்கிறீங்க?
ரொம்ப அழகான கேள்வி. நான் போன பல இடங்கள்லயும் வந்து அமைச்சர்கள் யாரும் போகல. அகரம்னு ஒரு கிராமத்துல போறப்ப ஒரு லேடி சொன்னாங்க, என்னோட Facebook பேஜ்லயே இருக்கு, நீங்க கொடுத்த முதல் சாப்பாடு தான் எங்களுக்கு முதல் சாப்பாடு அப்படின்னு. அவங்க அந்த கிராமத்துல அப்பாவித்தனமா என்ன நினைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா, நான் போன பிறகுதான் அங்க வந்து ஹெலிகாப்டர்ல சாப்பாடு போட்டாங்க, இந்த மேடம் வந்துதான் ஹெலிகாப்டரே வந்தது அப்படிங்கிற மாதிரி நினைச்சாங்க. இங்க இரண்டு சிக்கல்கள். எப்படி அப்படின்னா, தூத்துக்குடியில அரை மாவட்டம் முழுக்க மூழ்கியாச்சு, ஆறு அடி எட்டு அடி தண்ணியில. ஆஹ் தூத்துக்குடியோட ஒரு ஜியாகிரபிக்கல் மேப்பை வந்து புரிஞ்சிக்காம, சோசியல் எக்கனாமிக்கல் மேப்பை புரிஞ்சிக்காம இந்த விஷயங்களை யாருமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கவே முடியாது. ஏன் அப்படின்னா, இப்போ ஒரு ஒரே ஊர்ல ஒரு இடத்துல தண்ணி நிற்கும், ஒரு இடத்துல தண்ணி நிற்காது. அதிகாரிகள் போவாங்க, மக்கள் வந்து எங்களுக்கு கடை முன்னாடி இருக்கவங்க வாங்கிப்பாங்க, பின்னாடி இருக்கவங்களை பத்தி சொல்ல மாட்டாங்க. ஸோ அவங்க என்னதான் கூகுள் மேப்ல போட்டாலும் என்னதான் போட்டாலும் அந்த சோசியல் எக்கனாமிக்கல் விஷயங்களை அதிகாரிகள் புரியணும். இன்னொன்னு வந்து முதல்ல கலெக்டரேட்டே மூழ்கி போச்சு. இவங்க எங்கேருந்து மேப் எடுப்பாங்க, இவங்க யாரை பிடிச்சி தூத்துக்குடி லோக்கல்ல முதல்ல ஒர்க் பண்ணுவாங்க அப்படிங்கிறப்ப அதுக்கே உங்களுக்கு ரெண்டு நாள் ஆயிடும். அதுவும் இல்லாம டே ஒன்ல இருந்து கனிமொழி எம்பி ஆகட்டும், ஆஹ் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆகட்டும், தங்கம் தென்னரசு சார் ஆகட்டும், இவா வேலு ஆகட்டும், இவங்க எல்லாருமே இருந்தாங்க. நான் போனப்ப ஆஹ் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், ஈவா ஈவா வேலு அவர்கள், இவங்க எல்லாம் இருந்தாங்க. தங்கம் தென்னரசு சார் அவங்க களத்துல இருக்கிறதா செய்திகள் கேள்விப்பட்டேன். ஆஹ் அதுவும் தவிர அரசு அலுவலர்கள்கிட்ட நாங்க ரெஸ்கியூலாம் உதவி கேட்டோம். அவங்க உடனடியா ரெஸ்கியூ உதவிகள் பண்ணாங்க. இது வந்து நிறைய பேர் வந்து மரத்துல, நான் நானே வந்து மரத்துல வந்து இருவர் வந்து இது பண்ணப்ப அந்த ரெஸ்கியூ உதவி கேட்டப்ப அந்த ரெஸ்கியூ செய்யப்பட்டது. ஒன்பது மாச குழந்தை வந்து மழையிலேயே நின்னப்ப அந்த ரெஸ்கியூ உதவிக்கு நிறைய பேர் போராடினோம். யார் குரலோ கேள்விப்பட்டு அந்த ஒன்பது மாத குழந்தை வந்து மீட்கப்பட்டது. அதாவது மொட்டை மாடியில நின்றுட்டு இருந்தாங்க. அந்த குழந்தைக்கு வேற எந்த ஒரு பாதுகாப்பும் ஒரு குடையில நின்றுட்டு இருந்தாங்க. அதுவும் ஒரு நாள் முழுக்க, ஒன்றரை நாள் முழுக்க. அது போல் நிறைய ரெஸ்கியூ ஒண்ணு பண்ணாங்க. முதல்ல ரெஸ்கியூ பண்ணணும். ரெஸ்கியூக்கு அப்புறம் உணவு கொடுப்பாங்க. உணவு கொடுக்கும் பொழுது மிச்சம் எல்லாம் இந்த கொடுமையில என்ன பெரிய கொடுமைன்னா, தூத்துக்குடியில நேவி இருக்கு, விமானப்படை இருக்கு. நான் போன தடவையே சொன்னேன், விமானப்படை வந்து இந்தியா விளையாடு பாகிஸ்தான்ல விளையாடுறதுக்கு நீ வந்து பறந்து விட்டு வேடிக்கை காமிக்க கிடையாது. இங்க மத்திய அரசு பேரிடர் மேலாண்மைன்னு ஒண்ணு உருவாக்கி எதா இருந்தாலும் இராணுவமும் இதுவும் போகணும். இவங்க பேரிடரை உடனே கூப்பிட்டுருக்காங்க. இவங்க கூப்பிட்டதுக்கு அளவு மிக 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 குறைவு. பேரிடர் அளவு வந்தது.
Nirmala Sitharaman Nirmala Sitharaman ட்வீட்டே போட்டிருந்தாங்க. அதாவது நான் உள்துறை அமைச்சகத்துக்கிட்ட ரஷ் பண்ணியிருக்கேன், ரஷ் பண்ணி நான் வந்து உடனே ஹெலிகாப்டர்ஸை வந்து உடனே களத்துக்கு அனுப்ப சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்க ட்வீட் பண்ணியிருந்தாங்க. அதன் பிறகாக சில ஃபோர்ஸஸ் எல்லாம் வந்து கர்ப்பிணி பெண்களை மீட்டு அந்த வீடியோக்களை நம்ம பார்த்தோம் இல்லையா?
பார்த்தாங்க, எல்லாமே செஞ்சாங்க. ஆனா எல்லாமே ஒரு ரெண்டு நாளுக்குள்ள செஞ்சிருக்க வேண்டிய விஷயங்கள். தமிழக அரசு திரும்பி திரும்பி போய் கேட்டு அந்த விஷயங்கள். ஏன்னா உங்களுக்கு இராணுவமும் எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, மாநில சுயாட்சி எந்த அளவுக்கு வரணும் அப்படின்னா, நமக்கான பேரிடர் மேலாண்மை, நமக்கான ஒரு குட்டி இராணுவம், நமக்கான ஒரு குட்டி நேவி வச்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் வந்துருச்சு. நம்ம மீனவர்களை நம்மளோட மத்திய அரசு காப்பாற்ற மாட்டேங்குது. தூத்துக்குடியில இருக்கும்போது மீனவர்களை நான் சந்திச்சும் போது அவங்க சொல்ற ஒரு விஷயங்கள் வந்து ஆல்மோஸ்ட் எல்லா வீட்லயும் வந்து இலங்கை கடற்படையினால் பாதிக்கப்பட்ட ஒரு மீனவர் இருக்காரு. அவர்கள் தான் இன்னைக்கு வந்து உடனடியா படகை எடுத்துட்டு வந்தாங்க. இன்னொன்னு, படகை எடுத்துட்டு வந்தாலும் எல்லாரும் காப்பாற்ற முடியாது. ஒண்ணு என்ன அப்படின்னா, நாங்க போன ஒரு கிராமம் இருக்கு, ஆஹ் அகரம்னு ஒரு ஊரு. புதுக்கோட்டை வரைக்கும் நீங்க ரோட்ல போகணும். அந்த ரோட்ல இருந்து நீங்க வந்து என்னன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மட்டும்தான் தண்ணி இருக்கும். திருப்பி மேடு வரும், திருப்பி தண்ணி வரும், திருப்பி மேடு வரும். இங்க நீங்க போட்லயும் போக முடியாது, லாரியிலயும் போட முடியாது, லாரியில போட்டை எடுத்துக்கிட்டும் போக முடியாது. அப்படிங்கும்போது பேரிடர் மேலாண்மையில இருக்காங்கல்ல பயிற்சி பெற்றவர்கள், நீச்சல் தெரிஞ்சவர்கள், அவங்க வந்து ஜாக்கெட்டை எடுத்துக்கிட்டு அந்த குட்டி குட்டி தூரத்தை கடந்து அவங்களாலதான் ஏதாவது செய்ய முடியுமே தவிர்த்து நம்மளால எதுவுமே செய்ய முடியாது. நான் போனது கொஞ்சம் தண்ணி வடிஞ்சப்புறம் மூன்றாம் நாள், மூன்றாம் நாளா நான்காம் நாளா தான் நான் போறேன். நான் என்னோட கார் கூட தண்ணி உள்ள பூந்துருச்சு தெரியாம அதுல விட்டதுனால. சோ அப்படி இருக்கும் பொழுது எங்களால அந்த இடத்தை போய் பயணம் பண்றது கஷ்டமா இருந்தது. ஏரல் அப்படிங்கிறது வந்து முழுக்க அவ்வளோ பாதிக்கப்பட்ட ஒரு கிராமம். அகரம்ங்கிறது அந்த கிராமத்துல சொன்னபடி எழுபத்தஞ்சு வீடு, நான் பார்த்ததே ஒரு இருபது முப்பது வீடு முழுக்க இடிஞ்சிருந்தது.
ஓகே,
அவ்வளோ சிக்கல்கள் உள்ள ஒரு விஷயத்தை மிக எளிதா, இங்க பேரிடரே நடக்கல, ஒரு மத்திய அமைச்சர் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி வேண்டாமா?
முதல்ல இங்க வந்திருக்கணும். வந்துட்டு நீங்க பேரிடரா இல்லையான்னு பேசணும். மீடியா போய் காய்ச்சி காய்ச்சி காய்ச்சின்னு காய்ச்சின அப்புறம் மக்கள் எதிர்ப்பு வந்த அப்புறம் உள்ள வர்றதுங்கிறது இல்ல. உள்ள வந்தோடனே என்ன பண்ணிருக்காங்க தெரியுமா? ஊருக்கு ஒரு இருபது பேர் பிஜேபி காரங்க ஆல்ரெடி அரேஞ்ச் பண்ணிருக்காங்க. இத்தனை நாள் இவங்க எல்லாம் எங்க போயிருந்தாங்க? இவங்க மேடம் வர இடத்துக்கு எல்லா இடத்துக்கும் இவங்களோட ஒரு ஒரு கூட்டம்.
அவங்க பிஜேபி காரர்களா இருந்தாலுமே கூட அவங்க அந்த ஊர்க்காரங்க தானே.
கட்சி மேடையா நடக்குது இங்க? இங்க கட்சி கூட்டமா நடக்குது. பாதிக்கப்பட்டவர்களை அமைச்சர் பார்க்கணும், பாதிக்கப்பட்டவர்கள் குரல் ஒலிக்கணும். நீங்க அமைச்சர் மத்திய அமைச்சர் செய்யறாங்களா, மாநில அமைச்சர் செய்யறாங்களா, திமுக அரசு செய்தா மத்திய அரசு செய்தான்னு நம்மளுக்கு கவலையே கிடையாது. நமக்கு பாதிக்கப்பட்டது ரொம்ப ரொம்ப மிக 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 பெரிய பேரிடர். தூத்துக்குடியில நம்ம நண்பர்கள்லாம், திருப்பூர்ல இருந்து போன நண்பர்கள்லாம் கண்ணீர் விட்டு கதறிட்டு இருக்காங்க. அவங்களோட ஏற்றுமதி ஆடைகள் அத்தனையும் நனைஞ்சு போச்சு. திருப்பூர் இன்னும் மீள்றதுக்கு எத்தனை நாள் ஆகுமோ நம்மளுக்கு தெரியாது. இப்பதான் அவங்க கஷ்டப்பட்டு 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 வராங்க. இவங்களுக்கு வந்து எந்த ஒரு அடிப்படை விஷயமும் தெரியாமல் டெல்லியில் உட்கார்ந்து கொண்டு எதையாவது பேச வேண்டியது, எதையாவது செய்ய வேண்டியது, மக்களோட மக்களோட மக்களாக நிற்பதே இல்லை. ஏதாவது ஒண்ணுன்னா உண்டியல்ல காசு போடாதீங்க. அறநிலையத்துறை, கோயில் கோயில் உண்டியல் கோயில் சாமி, சாமியை யார் கையில எடுக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே தன்னை நம்பாதவர்கள். கடவுள் எதுக்கு அப்படின்னா, நம்மளுக்கு ஏதோ ஒரு கஷ்டம் வந்ததுன்னா கடவுள் பண்ணும். கடவுளை வச்சு அரசியல் பண்ணக்கூடாது, கடவுளை வச்சு மக்களை கூட்டக்கூடாது, கடவுளை வச்சு எதுவும் பண்ணக்கூடாது. கடவுள் அப்படிங்கிறது தனக்குள்ள தான் அவன் அவனோட நம்பிக்கைக்குள்ளது. நீ எப்ப கடவுளை வச்சு அரசியல் பண்றீங்களோ அப்ப நீங்க எதுக்குமே செயல்படாத ஒரு நிலைமையில தான் கடவுள் துணையை நாடுறீங்க அப்படின்னு அர்த்தம்.
பாதிக்கப்பட்ட மக்கள் தங்களுடைய குறைகளை, குற்றச்சாட்டுகளை மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman கிட்ட முன்வைக்கிற வீடியோக்களை நம்ம பார்க்கிறோம். அதுலயே சொல்றாங்க, இங்க யாருமே அதிகாரிகளும் வரல, அரசியல்வாதிகளும் வரல, கட்சிக்காரங்க யாருமே வரல. குறிப்பா இங்க ஓட உடஞ்சதுக்கான காரணமே மண் அள்ளுனதுதான். மண்ணு வந்து அள்ளிட்டாங்க, அதனால வந்து கரையோரத்துல இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ராங்னஸ் வந்து இல்லாம போயிடுச்சு, கரை உடஞ்சு வெளியில வந்துருச்சு. இதற்கு எங்களை தான் குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க அதிகாரிகள், நீங்க தான் ஏதாவது பண்ணிட்டீங்களான்னு கேக்குறாங்க. ஆனா வந்து அதிகாரிகள் தான் முறையாக பராமரிக்கல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு இல்லையா? அப்ப அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கல, அரசு வந்து எல்லா இடத்துங்களும் போக முடியல அப்படின்ற நிதர்சனமான உண்மையை மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman சொல்றாங்க. அப்ப அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஆஹ் இந்த மத்திய நிதி அமைச்சரோட யார் போனாங்க? நம்மளோட நம்மளுடைய நிதி அமைச்சர் கூட போனாரு. யார் கூட்டிட்டு போனாங்க? தமிழக அரசு தான் எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. தமிழக அரசு குறை சொல்ற மக்களையும் மத்திய அமைச்சருக்கு தெரியணும், இந்த விஷயங்கள்லாம் இருக்கணும் தெரியணும் தான் அலோவ் பண்ணியிருக்காங்க.
ஓகே,
நம்ம அவ்வளோ சுதந்திரம் கொடுத்துருக்கோம் மக்களுக்கு. யாரோட வாய்ஸாவது நெரிச்சிருக்கோமோ? மக்களுக்கு குறை இருக்கதான் இருக்கும்.
அந்த குறைகளை சொல்லக்கூடிய துணிவும் அந்த குறைகளை தட்டி கேட்கக்கூடிய துணிவும் தமிழர்களுக்கு என்னைக்குமே உண்டு. அந்த குரலை வெளிப்படுத்தணும், நம்ம மத்திய அமைச்சருக்கு வெளிப்படுத்தணும். இந்த ஊர்ல யாரும் வரல, ஆமா கண்டிப்பா வர முடியாதுதான், எல்லா இடத்துக்கும் எல்லாரும் வர முடியுமானா கண்டிப்பா கஷ்டம்தான். ஆனா நான் கிட்டத்தட்ட என்னோட பர்சனலா ஒரு பதிவுகள்ல நான் எல்லாத்தையும் விசாரிச்சேன். மிக சில இடங்களை தவிர ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் தவிர்த்து மூன்று அல்லது நான்கு நாட்களுக்குள் எல்லா வீட்டுக்கும் அரிசி போயாச்சு, நிவாரண பொருட்கள் போயாச்சு. நான் நான் விசாரிச்ச வரைக்கும் நான் வந்து இந்த கிட்டத்தட்ட ஒரு நம்மளோட டீம் வந்து ஒரு நாற்பது கிராமங்கள் வந்து போய் பார்த்துட்டாங்க.
இல்ல, நீங்க போன இடத்துக்கு அரசு அதிகாரிகள் வந்திருந்தாங்களா? அங்க பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருந்ததா?
அரசு அதிகாரிகளும் வந்திருக்காங்க, தன்னார்வலர்களும் வருவாங்க. முதல்ல அரிசி கொடுக்குற பணி முடிஞ்சு போயிருக்கு. அடுத்து தண்ணீர் வடியக்கூடிய பணி அதுக்கு அடுத்து. இது இது வந்து பேரிடர், அப்படியே உடனே வந்து உங்களுக்கு அதி அதிகாரிகள் வர முடியாது. எத்தனை அரசு அதிகாரிகள் தூத்துக்குடியில இருப்பாங்க, எத்தனை அதிகாரிகள் நேரடியா போக முடியும்? எதுக்கு அப்புறம் தன்னார்வலர்கள்லாம் போய் அங்க நம்ம கேம்ப் போடுறோம்? ஏன்னா இது பேரிடர், எல்லா இடத்துக்கும் போக முடியாது. அவங்க கண்மாயை சரி பண்ணும். இது தமிழ்நாடு ஃபுல்லா பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட்ல இருந்து மோஸ்ட்லி எல்லாரும் வந்து அசுர வேகத்துல வேலை செய்ததை நாங்கள் அவர்கள் மூலமாக அறிந்து கொண்டோம். இவ்வளவு வேகமா, இது சென்னை மாதிரியான இடம் இல்ல, மிக ஒரு பறந்து விரிந்த இடம். ஒரு இடத்துல தண்ணி இருக்கும், ஒரு இடத்துல தண்ணி இருக்காது, ஒரு இடத்துல மேடு இருக்கும், ஒரு இடத்துல பள்ளம் இருக்கும். நான் தான் சொன்னேனே, நான் பயணப்பட்டு போய் பார்த்தேன். இதை இதை புரிஞ்சுக்காம அரசு வரல, அவங்க வரல, இவங்க வரல எல்லாமே சொல்லலாம். ஆனா முதல்ல ஃபர்ஸ்ட் ரெண்டு நாள் தூத்துக்குடி நிர்வாகம் கம்ப்ளீட்டா ஸ்டன்னா இருந்தது நிஜம். என்னதான் பண்ணினாலும் கலெக்டரேட்டே மூழ்கி இருக்கும் பொழுது யாராலும் அவ்வளவு வேகமா, நீங்க யார்கிட்ட போய் தகவல் கேட்பீங்க? அங்க லோக்கல்ல இருக்கிற அரசு அதிகாரிகிட்ட தான் கேட்பீங்க. லோக்கல் அரசு அதிகாரிகளை அவங்களே வீட்டுக்குள்ள மாட்டிக்கிட்டு இருக்காங்க. கலெக்டரேட்டே மூழ்கி போச்சு அந்த கண்மாய் உடஞ்சதுனால, லோ பக்கத்துல இருக்க குளம் உடஞ்சதுனால. அப்படிங்கும்பொழுது எல்லாருமே செயல்படாமல் ஸ்தம்பிச்சு போய் மூன்றாம் நாள் அவங்க அவர்கள் எடுத்த வேகம் வந்து எதிர்பாராத வேகம். நானே எதிர்பார்க்கல. எனக்கும் முதல் நாள் மக்கள் மேல் வருத்தம் இருந்தது, கோபம் இருந்தது, எல்லாமே எனக்கு இருந்தது, ஏன் அரசு இப்படி மெதுவா இருக்குன்னு. ஆனா மின்சாரத்துறையும் பிடபிள்யூடியும் அதை தவிர்த்து அரசு நிர்வாகம், திருநெல்வேலி அரசு நிர்வாகம் செயல்பட்ட முறைகளும் மிக அதீத வேகத்தில் செஞ்சிருக்காங்க. நம்ம நிஜமாவே எத்தனை பேருக்கு பால் வேணும், பால் எங்கெங்க கிடைக்கல அப்படிங்கிறதுக்கெல்லாம் பால் தட்டுப்பாடை நீக்கினது. பால் தட்டுப்பாடு நீக்கிறது கஷ்டம், பால் கிடைக்கிறது அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் வந்து எந்த பொருளுக்கும் தட்டுப்பாடு இல்லை முதல்ல. அதே போல் ரோடுகள் வந்து பல இடங்கள் தீவுகளாச்சு. ஒரு மூன்று நாட்களில் அத்தனை ரோடுகளையும் ஓரளவுக்காக சரி செஞ்சு எங்களை ஆக்சஸ் பண்ண வச்சது சாதாரண விஷயம் இல்லை.
மி மிக மிக பெரிய பேரிடர். அதுல வந்து இந்த அளவுக்கு நிர்வாகம் செயல்பட்டு இருக்கதை நம்ம முதல்ல பாராட்டிட்டு, அதன் பிறகு அதுல உள்ள குறைகள் நிறைய இருக்கு. ஏன்னா தூர்வாரல மிக பல நாட்களாக சென்னை ஏரிகளிலும் சரி இங்கேயும் சரி தூர்வாராத சிக்கல்கள் இருக்கு. அதுக்கு நம்ம குரல் கொடுத்துதான் ஆகணும். இன்னொன்னு பிளாஸ்டிக் குப்பைகள் சென்னையில அது ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி, இங்க கொஞ்சம் குறைவுதான். அப்புறம் இங்க மண் வீடு உயிர் இழப்பு மிக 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 குறைவு. அது மக்களோட மக்களோட ஒற்றுமையினால் உயிரிழப்பை பெரிய அளவுல குறைச்சிட்டாங்க. எனக்கெல்லாம் வந்து அந்த இடத்த பார்த்தோன்னே ஐயோ ஒரு ஐநூறு பேர் இருக்குமா ஆயிரம் பேர் இருக்குமான்னு பார்த்தா மிக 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 குறைவாதான் உயிரிழப்பு இருந்திருக்கு. இன்னொன்னு கலெக்டர் திருநெல்வேலி கலெக்டர் செஞ்சதுல மிகப்பெரியது கர்ப்பிணி பெண்கள் நம்ம ரெஸ்கியூ எடுப்போம் எப்போதுமே எல்லா இடத்துலயும். சென்னை வெள்ளத்துல இருந்து நாங்க வந்து சென்னை வெள்ளத்துல ஒரு தடவை எனக்கு மியாட்ல இருந்து போன் வந்தது, எனக்கு உடனே கர்ப்பிணி பெண் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நாங்க எல்லாம் முயற்சி பண்ணி அந்த கர்ப்பிணி பெண்ணை பண்ணோம். குழந்தை பிறந்தப்பறம் அவங்க போன் பண்ணாங்க, உங்களோட ரெஸ்கியூலாம் மறக்க முடியாது அப்படின்னு. சோ இந்த கர்ப்பிணி பெண் ரெஸ்கியூ தான் எங்களுக்கு எப்போதுமே தன்னார்வலர்களுக்கு மிகப்பெரிய சவாலா இருக்கிறது. திருநெல்வேலி கலெக்டர் அறுநூத்தி சொச்சம் கர்ப்பிணி பெண்களை முன்னாடியே இடம் மாத்தி ஹாஸ்பிட்டல் வச்சுட்டாங்க. சோ இது போன்ற முக்கியமான இது இது இந்த மாதிரியான ஒரு முக்கியமான முடிவு, ரொம்ப அழகான முடிவுகள்லாம் எடுத்துதான் செஞ்சிருக்காங்க. ஆனா அதையும் தாண்டி நூறு சென்டிமீட்டருங்கிறது யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம். பத்துக்கே நம்ம ஆடிடுவோம், இருபதுக்கு அதுக்கு மேல ஆடிடுவோம், நூறுங்கிறது பத்து பங்கு. தாமிரபரணி ஒரு இடத்த உடைச்சி புன்னக்காயங்கிற ஒரு கிராமம் இருவ ஒரு நகர ஒரு மினி நகரம் வந்து இருபத்தஞ்சாயிரம் பேர் இருக்கிற இடமே வந்து தீவாயிடுச்சு. அங்க மீனவர்கள் ரெண்டு மணி நேரம் போய் அந்த இடத்த பார்த்தப்பறம் தான் தெரிஞ்சது அந்த இடம் தீவாயிருக்குன்னு. இங்க அரசு அதிகாரிகள் தூத்துக்குடி டவுனை பார்க்க வேண்டியிருக்கு. எவ் எவ்வளவுதான் நீங்க பாருங்க, எவ்வளவுதான் நீங்க பண்ணாலுமே விசிட் பண்ணப்படாத இடங்கள் இருக்கதான் இருக்கும், கஷ்டங்கள் இருக்கதான் இருக்கும். கிராமங்கள் குரல் கொடுக்க கொடுக்கதான் மீட்பு நடந்துகிட்டு இருக்கு. இன்னுமே இன்னுமே தண்ணி நிக்கிற இடங்கள் ஒண்ணு இரண்டு இருக்கதான் இருக்கு, இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா இன்னைக்கு அரிசி வராத வீடு இல்ல அப்படிங்கிற அளவுக்கு இவ்வளவு வேகமா அரசு செயல்பட்டதை நம்ம பாராட்டியே ஆகும்.
ஆனால் நீங்க வந்து பாதிப்புகள் மிகப்பெரிய அளவுக்கு இருக்குன்னு சொல்றீங்க, ஒரு ஒரு சின்ன நகரமே வந்து தீவாயிடுச்சுன்னு சொல்றீங்க. ஆனால் இது தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாது, இதற்கு முன்னாடி எங்கேயும் அறிவிச்சது கிடையாதுன்னு ஆணித்தரமா சொல்றாங்க இல்லையா? மீட்பு பணிகளை பார்த்ததுக்கு அப்புறமும் அவங்க சொல்லக்கூடிய வாதம் அதுதான். அப்ப அப்போ அந்த விஷயத்தை நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க?
அதாவது அந்த முயலுக்கு பிடிச்ச மூணு கால்மாங்கல்ல, அவங்களுக்கு வந்து லோக்கல்ல எந்த எல்லாமே பாலிடிக்ஸ் தான் அவங்களுக்கு. அரசியல் அரசியல் அரசியல், கட்சி வேணும், ஓட்டு வேணும், மக்கள் நலம் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. மக்கள் நலத்துல ஒருத்தவங்க போக்கஸ்டா இருந்தாங்கன்னா அது தேசிய பேரிடரா இல்லையான்னு ஒரு அரை மாவட்டம் தொண்ணூ எண்பதுல இருந்து நூறு சென்டிமீட்டருக்குள்ள ஒரு மழையை ரிசீவ் பண்ணியிருக்கு சில மாவட்டங்கள். அரை மாவட்டம் மூழ்கி கிடக்கு. இதை விட வெள்ள பாதிப்பு உங்களுக்கு எத்த என்ன வேணும்? மூணு நாட்கள் முழுக்க முழுக்க நீரில் இருந்திருக்காங்க மக்கள்.
நீங்க டிரானை எடுத்து பாருங்களேன். நீங்க இப்ப இதுலயே நீங்க ஒரு பிக்சர் எடுத்து பார்க்கலாம். நீங்க எனக்கு எவ்-, எவ்வளவு பேர் அங்க லோக்கல்ல இருக்கவங்க டிரான் போட்டோஸ் எல்லாம் அனுப்பிச்சிருக்காங்க, டிரான் வீடியோஸ் எல்லாம் அனுப்பிச்சிருக்காங்க. டிரான்ல தூத்துக்குடியே முழுக்க தண்ணியில இருக்கு. இவ-, இவங்களுக்கு என்னதான் சாட்சி வேணும், என்னதான் வேணும், எவ்வளவு பேர் தான் இருக்கணும்? தேசிய பேரிடர்னா ஆயிரம் பேர் செத்து போகணுமா இவங்களுக்கு? தொழில் போ தூத்து திருப்பூர் தொழில் போயிடுச்சு. ஏற்றுமதியில இருக்க அத்தனை கண்டெய்னரும் அவுட்டு, ஒரு பெரிய போர்ட் அவுட்டு, மக்களோட வாழ்வாதாரம் போயிடுச்சு. திருநெல்வேலி, தூத்துக்குடி எத்தனை கடைகள், அத்தனை கடையும் நம்ம ஊர்ல கீழ்த்தளத்துலதான் இருக்கும். அத்தனை கடைகளும் நீர்ல மூழ்கி இருக்கு. அத்தனை பேரும் ஜீரோல ஸ்டார்ட் பண்ணும். துணிமணி கடைகள் எத்தனை கடைகள் நீங்க நினைச்சு பாருங்களேன். ஒரு மாவட்டத்துல ஃபுல்லா தண்ணி, கீழே எத்தனை காய்கறி கடை இருக்கும், துணி கடை இருக்கும், எல்லா கடைகளும் இருக்கும், ஸ்பேர் பார்ட் கடை இருக்கும், மெக்கானிக் இருக்கும். எல்லாரோட வாழ்வாதாரமும் இங்க போயிருக்கா இல்லையா? நீங்க ஒண்ணும் பெருசாலாம் யோசிக்க வேண்டாம். ஃபேக்டரி போச்சு அது இருக்கு. நம்ம டெய்லி ஒரு ஒரு நாளைக்கு நம்ம அந்த கிராமத்துல ஒரு பத்து கடை இருக்கும், பத்து கடையில ஒண்ணுமே இல்லை இன்னைக்கு. முடியாது, பொருளாதாரமே அப்படியே நசிஞ்சிருக்கு. இதுக்கு மேல பேரிடும். ஒரு மூணு நாள் ஒரு இடத்துல தண்ணி இருந்ததுன்னா எவ்வளவு சேதம் ஆகும்னு அடிப்படை அறிவோ அடிப்படை யோசனையோ இல்லாதவர்கள் நம்மளோட பதவியில இருக்காங்கன்னா நம்ம என்ன பண்ண முடியும்?
இன்னைக்கு பார்வையிட்டுட்டு அவங்க அரசு அதிகாரிகள் கிட்ட கோரிக்கை வைக்கிறாங்க, உத்தரவு பிறப்பிக்கிறாங்க. பெண் தொழில் முனைவோர்களுக்கு, குறிப்பா தோட்டக்கலை விவசாய பெண்களுக்கு வந்து நம்ம நிவாரணம் கொடுக்கணும், அவங்க கேட்கறத செய்யுங்கன்னு சொல்லி அதிகாரிகளுக்கு உத்தரவிடுறாங்க அங்க இருக்கக்கூடிய மாவட்ட அதிகாரிகளுக்கு. ஆனால் அந்த தொகை, அந்த நிவாரண தொகை யார் கொடுக்க வேண்டும் அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. நீங்க நிவாரண தொகை கொடுக்கல, எஸ்டிஆர்எஃப் ஃபண்ட் தான் நீங்க கொடுத்துருக்கீங்க, அது சுழற்சி முறையில கொடுக்க வேண்டிய பணம் மட்டும்தான், நீங்க என்டிஆர்எஃப்ல இருந்து இன்னும் கொடுக்கல அப்படின்னு இன்னும் அதை அரசியலாக்கிட்டே போகணுமா அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. அது நீங்க எப்படி புரிஞ்சுக்கிறீங்க?
ஆஹ் அவங்க வந்து உத்தரவு பண்ணுவாங்க, பேசுவாங்க, பண்ணுவாங்க. அதை நடைமுறைப்படுத்துறாங்களா அப்படின்னா இது வரைக்கும் எய்ம்ஸ் கட்டடம் மாதிரிதான் நம்மளுக்கு எல்லாமே நடந்திருக்கு. உத்தரவு கொடுக்கறது மட்டும்தான் நம்மளுக்கு தெரியும், நடைமுறைப்படுத்துறது நம்மளுக்கு தெரியவே தெரியாது. எய்ம்ஸ் பில்டிங் உத்தரவா உத்தரவா தான் இருக்கு. இங்க மட்டும் இல்ல, எல்லா ஊர்லயும் எய்ம்ஸ் எய்ம்ஸா தான் இருக்கு, கட்டடம் கட்டடமா தான் இருக்கு. இது போல் பல விஷயங்கள் இந்த அரசால் நடத்தப்படுகின்றன. ரொம்ப ரொம்ப வருத்தமா இருக்கு. ஒரு தமிழரா எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. நீங்க வந்து என்ன வேணாலும் பண்ணாம இருக்கலாம், பேரிடரை மட்டும் கண்டுக்காதீங்க. நேத்தி வரைக்கும் நல்லா வாழ்ந்த மனிதர்கள் அவங்க. ஐம்பது வருஷம் உழைப்பு அவங்களுக்கு. அந்த உழைப்புல ஒவ்வொரு ஒருத்தவங்க சொன்னாங்க, நாற்பதாயிரம் ரூபாய் பணம் வச்சிருந்தீங்க, ஆதார் கார்டு இல்லைங்க, இன்னைக்கு ரேஷன் கார்டு இல்லை அவங்க கையில. ஏதாவது உதவி வாங்கணும்னா அவங்கள்ட்ட அட்ரஸ் இல்ல. ஊரே சொல்றாங்க, எங்க ஊரே அத்திப்பட்டி மாதிரி இருக்குங்க, எல்லாராலையும் நிராகரிக்கப்பட்ட ஊர் அப்படின்னு எத்தனையோ ஊர்களுக்குள்ள யாருமே நுழைய முடியாம இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் கண்டுபிடிச்சு அரிசி கொடுக்கறது எல்லாமே. இப்ப எல்லா இடத்துலயும் எனக்கு தெரிஞ்ச அரிசி கொடுக்காத ஊர்களே இல்ல. நான் போஸ்டே போட்டிருந்தேன், ஏதாவது ஊர்கள் இருக்கா தன்னார்வலர்கள் சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்கன்னு. மிக மிக குறைவு அரிசி போகாத இடம். நாங்களே அரிசி போற வேகத்தை பார்த்துட்டு நாங்க அரிசிக்குன்னு வச்சிருந்த பணத்தை எல்லாருக்கும் பாத்திரமா வாங்கி வாங்கி கொடுத்தோம். எப்படின்னா, யாருக்கு பாத்திரம் வாங்கி கொடுத்தோம்னா வீடே இல்லாதவங்களுக்கு. அவங்க சொன்னாங்க, எங்களுக்கு அரிசி கிடைச்சது மேடம், இதை சமைக்கிறதுக்கு பாத்திரம் வேணும்னு யாருக்குமே தோணல, உங்க டீமுக்கு தான் தோணி இருக்கு.
அப்படின்னாங்க. அப் அவ்வளோ நம்ம பார்த்து பார்த்து செய்ய வேண்டிய வேலைகள் அவ்வளோ இருக்கு. இப்ப வந்துட்டு நீ வந்து அதை செய் இதை செய், இன்னைக்கு சோறு சமைக்க பாத்திரம் இல்லாத வீடுகள் ஆயிரக்கணக்குல இருக்கு. வீடே இல்லாம எத்தனையோ இருக்கு. இன்னைக்கு வீடு கட்டி கொடுக்கணும். சிஎஸ்ஆர் ஃபண்ட்லாம் முன்னாடி வந்து அந்த சுனாமிக்கு வீடு கட்டி கொடுத்த மாதிரி இங்க வீடு கட்டி கொடுக்க வேணும். எவ்வளவோ இருக்கு இங்க செய்ய வேண்டியது. அதெல்லாம் விட்டுட்டு நீ அதை செய் இதை பண்ணு அதை பண்ணு, அதிகாரம் செய்யறதுக்கான இடம் இல்லை, இறங்கி வேலை செய்ய வேண்டியதற்கான இடம் இது.
இல்ல, இறங்கி வேலை செய்யணும், ஒரு பக்கம் அரசு இயந்திரம் வேலை செய்யணும் வேலை செய்யணும் நம்ம சொல்றோம். ஆனால் அதற்கான முதலீடு, அதற்கான நிவாரணம் கொடுக்கக்கூடிய தொகை வந்து யாரு கொடுக்கறது அப்படின்றது இங்க மிகப்பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு இல்லையா? நீங்க கொடுங்க நீங்க கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்கும்.
அவங்கதான் கொடுக்க போறது இல்லையே. வந்து அதிகாரம் பண்ணவும் அரசியல் பண்ணவும் இது பாத்தீங்களா, இங்க நாங்க அதிகாரிகளுக்கெல்லாம் நாங்க ஆணையிட்டுட்டோம் அப்படிங்கிற திருப்பியும் ஆணையிடம் துணி தான் இருக்கே தவிர்த்து, அரசியல் செய்யும் துணி தான் இருக்கே தவிர்த்து மக்களுக்கு பணி செய்யும் துணி அவர்களிடம் இன்னும் வரவில்லை. ஆணையிட்டுட்டேன் நடந்துடும். இது என்ன ஆணையிடத்துக்கு, இது என்ன என்ன மாதிரியான இடம் இது? ஆணையிடத்துக்கு இங்க வந்திருக்காங்க, மக்கள் பணி செய்யணும். அதுக்கு நம்ம அமைச்சர்கள் எவ்வளவு பரவாயில்ல, வேட்டியை மடிச்சு கட்டி தண்ணியில நின்னாங்க. நிறைய இடத்துக்கு அவங்க போக முடியல. எல்லா குறைகளும் நம்மளுக்கும் இருக்கு, இல்லைன்னா நான் சொல்லலை. நான் ஒரு தன்னார்வலரா தான் நான் இங்க இருக்கேன். நான் இங்க வந்து ஒரு அரசியல் சார்பாளரா என்னைக்குமே இருக்க மாட்டேன் மக்கள் பணியில. அப்படி இருக்கும்பொழுது நம்மளும் அரசுகிட்ட நான் நிறைய கேட்க வேண்டியிருக்கு, தமிழக அரசுகிட்டே நம்ம நிறைய கேட்க வேண்டியிருக்கு. ஆனா மத்திய அரசின் அலட்சியம், தமிழக மக்களின் மேல் இருக்கும் அலட்சியம் அளவிட முடியாது. இன்னொரு இன்னொரு ஒரு விஷயம் நான் பொதுவிலேயே வைக்கிறேன். என்னோட நண்பர், அவர் பெயர் வெளியிட விரும்பவில்லை. இதை கூட நிறைய பேர் புனைவுன்னு சொன்னாங்க. பரவாயில்ல, புனைவா இருந்தாலும் இருக்கட்டும், நான் உங்கள்கிட்ட சொல்றேன். ஒரு ஆர் எஸ் எஸ் சமையல் செய்யக்கூடிய இடத்துக்கு போயிருக்காங்க. ஆயிரம் பாட்டில் வேணும், ஒரு இடத்துல கழிவு நீர் குடிநீரோட கலந்துருச்சு, உடனடியாக ஆயிரம் பாட்டில் வேணும்னப்ப என் நண்பர்கிட்ட சொன்னேன். அந்த நண்பர் என்ன பண்ணியிருக்காரு, ஆர் எஸ் எஸ் இருக்கிற இடத்துக்கு போயிருக்காரு. போனோடனே இவர் வந்து க ரோமன் கேத்தலிக்கு, இவர் பேர் வந்து பொதுவா இருக்கு, நீங்க கூப்பிட்டுட்டீங்க, அதனால ரெண்டு கிரேட் தான் ஏத்தணும், அதுக்கு மேல ஏத்தாதீங்கன்னு சொல்லிட்டு இவர் ஆட்டோவை திருப்பி அனுப்பிச்சிட்டார். அவர் எனக்கு ஃபோன் பண்ணி, என் லைஃப்ல இது வரைக்கும் எனக்கு இந்த மாதிரி ஹியூமிலேஷன் தூத்துக்குடியில நடந்தது இல்லை, நான் கிறிஸ்துவங்கிறதுக்காக என்னோட ஒரு தன்னார்வலரை திருப்பி அனுப்பிட்டாங்க. அதாவது ஒரு தன்னார்வலர் அப்படிங்கிறவங்க ஜாதி மதம் இனம் எதுவுமே கிடையாது. ஃபாரின்ல இருந்து ஒருத்தர் வந்துதான் அந்த சுரங்கப்பாதையில ஒரு கிறிஸ்துவர் தான் நம்மளை காப்பாத்திருக்காரு அந்த சுரங்கம் விபத்தப்ப. இங்க நம்ம அனுப்பினது கிறிஸ்துவர் ஆர் எஸ் எஸ் யாருமே எங்களுக்கு பிரச்சனை இல்லை. எனக்கு நிறைய பேரு நிறைய பேர் எனக்கு நம்மளோட குழுக்கு பணம் அனுப்பினவங்கள பிஜேபி நண்பர்களும் உண்டு.
அதனால நாங்க என்ன பண்ணுவோம் அப்படின்னா, எந்த ஒரு கட்சி அமைப்போ கொடியோ சேர்த்து தலையில தொப்பி கூட போடக்கூடாதுங்கிறதுல நாங்க ரொம்ப தன்னார்வலர்கள்ல ரொம்ப கண்டிஷனா இருப்போம். இங்க போய் எங்க கிடைச்சாலும் தண்ணி கிடைச்சா பரவாயில்ல, நீங்க போய் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி இந்த மாதிரி ஹியூமிலேட் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க. அப்பனா இவங்க தூத்துக்குடியில இவங்க வளர்க்க விரும்பக்கூடிய வெறுப்பு அரசியல் என்னன்னு பாத்துங்க. இப்ப அவருக்கு என்ன தோணும்? இப்ப அவருக்கு அவரோட மனசுல என்ன தோணும்? நம்ம எல்லா மக்களுக்கும் சேர்த்து அவர் என்ன தண்ணி யாருக்கு கொடுக்க போறாரு? இந்துக்கள் பெரும்பான்மையா வசிக்கிற இடத்துக்கு தான் தண்ணி எடுக்க தன்னார்வலரா போயிருக்காரு. சாதாரண ஆளுங்க, அவங்களுக்கு இந்து முஸ்லீம் எதுவுமே தெரியாது. கிறிஸ்டின் தான் கிறிஸ்டின்லாம் உணர்வ உணர்ந்துகிட்டா தன்னார்வலரா வருவாங்க. அங்க போய் அரசியல் செஞ்சிட்டு இருக்காங்க, கிறிஸ்டினுக்கு தண்ணி கொடுக்காத அப்படின்னு. எனக்கு இன்னும் வலிக்குது அது. அப்படியெல்லாம் ஆர் எஸ் எஸ் அமைப்பு செய்ய மாட்டாங்கன்னு நண்பர்கள் சொல்றாங்க. இவர் சொன்னது உங்களுக்கு பொய்யான தகவல் அப்படிங்கிறாங்க. அது பொய்யான தகவலா இருக்கணும்னு தான் நானும் நம்புறேன். ஆனா இது நிஜமா நடந்திருக்கிறதா தான் அவர் செய்தி சொல்லுது. இப்படி எல்லாம் அரசியல் செய்யலாமா சொல்லுங்க? ஒரு இடத்துல மிக மிக வ வலிக்கக்கூடிய அரசியல். தமிழ்நாட்டுல இப்படி நம்ம ஒரு அரசியலை எதிர் செய்யவே கூடாது. வடநாட்டிலையும் செய்யக்கூடாது, எந்த ஊர்லயும் செய்யக்கூடாது. ஒரு கிறிஸ்துவர் வந்து காப்பாத்தாட்டி இன்னைக்கு இந்த சுரங்க தொழிலாளர்கள் மண்ணோட மண்ணா போயிருப்பாங்க. ஒரு இஸ்லாமிய சமுதாயம் வந்து அந்த ரேட் ஹோல் அவங்க வந்து வராட்டி அவங்க மண்ணோட மண்ணா போயிருப்பாங்க. ஒரு விபத்து ஆபத்து அப்படிங்கிறப்ப எல்லா மக்களும் இருக்கக்கூடிய இடத்தில் அரசியலும் வெறுப்பு அரசியலை வந்து விதைப்பது எந்த விதத்துல நியாயம்? மத்திய அரசும் சரி, அவர்கள் கட்சியும் சரி, அவர்கள் செய்வது எல்லாமே அரசியல் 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 தவிர மக்கள் பணியில் துளி கூட உங்களுக்கு ஆர்வம் இல்லை அப்படின்னு தான் எல்லாத்தையும் காட்டு.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.